இனிய காலை வணக்கம். நான் உங்கள் கரண், பிரான்ஸிலிருந்து. இது எங்களுடைய வீட்டில் வந்து வளர்ந்த வந்து ஒர்கிடே பூ. அது வந்து அந்த மொட்டாக இருந்து அப்புறம் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் நான் இந்த வீடியோ எடுத்து ஒவ்வொரு பூக்களாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மொட்டு விரிஞ்சு கொண்டு வர்ற மாதிரி அதை வந்து ஒவ்வொரு நாளும் நான் எடுத்து இப்போ வந்து உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அவ்வளோத்துக்கு அழகாக பார்க்கவே. இது வந்து இப்போ 2 வருஷமாக எங்களோட வீட்டில் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது பூ, ரெண்டாவது பூ, அப்படியே மூன்றாவது பூ, ஒவ்வொரு நாளும் எடுக்க எடுக்க இப்போ நாலாவது பூ. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பூ மலரும், அப்படியே வரும். அஞ்சாவது பூ. எவ்வளோ ஒரு ஒரு அதிசயம்தான் என்ன உண்மையிலே பார்க்க போனால். பார்த்தீங்கன்னா ஆறாவது பூ. ஒரு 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 கிழமை ஒரு வாரத்தில் வந்து அந்த 7 பூக்கள், மொத்தம் 7 பூக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் இப்போ பூத்து மலர்ந்துருச்சு. பார்க்கவே அழகாக இருந்துச்சு. அதோட வந்து கற்பூரவள்ளி கீழே இருக்குது. பூக்கள் என்றாலே அழகு தானே. பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை உங்களோட சந்தோஷமாக பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.